இன்றைக்கு நீதிமன்றங்கள் தமிழர்களின் மீது குண்டுகளை அள்ளி வீசி கொண்டிருக்கின்ற மன்றங்களாக மாறி இருக்கின்றன. அது எப்படிப்பட்ட குண்டுகளாக மாறி இருக்கின்றன என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு கோப்பு எப்படி சமூக வலைதளங்களில் வெளியானது, இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. 4 நாட்களுக்கு முன்னால் தினமலரில் ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவில் சாமிநாதன் ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். அந்த உபன்யாசகா தலையில் குடுமியும் கீழே பஞ்சகஜமும் கட்டியிருந்தாராம். அதனால நீதிபதி 8 மாத தண்டனைக்கு பதிலாக 18 மாத தண்டனை கொடுத்திருக்கிறாராம். இது நீதிபதியின் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பது ஆகாதா? இது நீதிமன்ற அவமதிப்பு ஆகாதா? நீதிமன்றத்தின் மாண்பை சிதைப்பது ஆகாதா? நீங்க அவரை தொற்றுக்க கூடாது சிங்காரம்னு சாமிநாதனே நேரம் ஃபீல் பண்ணிருக்கு. 2001 இதே ஜூலை மாதத்தில் கட்டுநாயக்கா மீதான தாக்குதல் நடைபெற்றது. தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் ஈழம் குறித்தான செய்திகளை எல்லாம் வாசித்துக் கொண்டிருந்த இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய உற்சாகத்தையும் பெரிய அளவுக்கு ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்திய பல்வேறு செய்திகளில் ஒன்று கட்டுநாயக்கா தாக்குதலினுடைய வெற்றி. அந்த கட்டுநாயக்கா தாக்குதல் தொடர்பாக அந்த தாக்குதல் சம்பவத்தில் மேற்பார்வை செய்து கொண்டிருந்த திரு விநாயகம் அவர்களுடைய நேரடியான வழிகாட்டுதலில் சாந்தி நேசக்கரம் அவர்கள் இந்த நூலை மிகச் சிறப்பாக எழுதி வெளியிட்டிருக்கிறார். 2011ஆம் ஆண்டு 2010, 11, 12, 13, 14 இந்த ஆண்டுகளில் பள்ளிக்கூடத்தினுடைய இறுதி நாட்கள். பேசும் பொழுதே கூட ஒரு மாதிரியான தடுமாற்றம் எனக்குள் வருகிறது. ஏனென்றால் 2013-14 காலகட்டத்தில் திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் விடுதியில் தங்கி படித்துக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் பாலச்சந்திரனுடைய மரணம் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த பாதிப்பினுடைய விளைவாக அப்போது பள்ளிக்கூடத்துல விடுதியில என்ன வேலை அப்படின்னா, பாலச்சந்திரன் மரணம் தொடர்பான செய்திகளை செய்தித்தாள்களில் லைப்ரரிக்கு போய் படிச்சு அந்த செய்தித்தாள்கள் வராத செய்திகளை விடுதியிலிருந்து லீவுக்கு வீட்டுக்கு போகும்போது படிச்சுட்டு அதை கவிதை போல எழுதி அதை மாணவர்கள் மத்தியில் பேசுவது, அதை தொடர்ந்து அந்த மாணவர்கள் மத்தியில் கடத்துவது, இதுவே வேலையாக செய்து கொண்டிருந்த அந்த நினைவுகள் வந்து போகிறது. ஆனால் அந்த நினைவுகளை எல்லாம் இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்களால் நினைத்து பார்க்க முடிகிறதா என்று யோசித்து பார்த்தால், ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர்கள் விடுதலை புலிகளை பற்றியும் தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றியும் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த பிம்பம் என்பது, அவரை பற்றி நான் தான் இங்கு பேசினேன் என்பதை தொடர்ந்து சொல்லி சொல்லி உண்மையிலேயே அவன் அப்படித்தான் பேசியிருக்கிறாரா அப்படி என்று எடுத்து பார்த்தால் பேசியவர் உண்மையில் தலைவர் பிரபாகரன் அவர்களை தமிழர்கள் மத்தியிலே ஒரு பிம்பமாக, ஒரு தலைவராக, ஒரு நாயகனாக, இங்கு நம்மால் நடத்த முடியாததை அங்கு நடத்தி காட்ட துணிந்த ஒரு தலைவனாக அவரை நம் மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தி இருக்கிறானா என்றால் இல்லை. மாறாக தன்னை பற்றி பேசுவதையும் தன்னுடைய நலன்களை பற்றி பேசுவதையும் தன்னை பற்றி அவர் பேசினார் என்ற கட்டுக்கதைகளையும் தனக்கு அவர் என்னென்ன செய்தார் என்பது போன்ற கட்டுக்கதைகளையும் மட்டுமே அவிழ்த்து விட்டுக் கொண்டு தலைவரை பற்றியோ அல்லது அந்த விடுதலை புலிகளுடைய தியாகத்தை பற்றியோ எந்த விதமான நினைவுகளையும் யோசித்தே பார்க்க முடியாத ஒரு கிருமி தொற்றால் பாதிக்கப்பட்ட ஜாம்பிகளை போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை இன்றைக்கு ஒரு கூட்டம் மாற்றி வைத்திருக்கிறது. அப்படி மாற்றப்பட்ட கும்பல் எல்லாம் நிச்சயமாக சாந்தி நேசக்கரம் அவர்கள் தொடர்ந்து எழுதி வெளியிட்டு வருகின்ற இந்த புத்தகங்களை கண்டிப்பாக படிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த புத்தகத்தினுடைய விலையை பார்க்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய அளவை பார்க்கும் பொழுது இது 250 ரூபாய் 300 ரூபாய் விலை வைக்கலாம். அந்த அளவுக்கு தரமான ஒரு பதிப்பில் தான் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த புத்தகத்தினுடைய விலை அவ்வளவு பெரிய விலையாக இல்லை. ஒரு 120 140 ரூபாய்க்கு உள்ளாக இந்த புத்தகத்தினுடைய விலையை நிர்ணயித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, விலை கொடுத்தா வாங்கணும் இல்லை, தோழர்கிட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னா தோழர் யாருக்கு வேண்டுமானாலும் எடுத்து படிங்க தோழர் அப்படின்னு சொல்லிட்டு தான் தாமரை தோழர் பார்க்கின்ற அத்தனை பேருக்கும் புத்தகங்களை கொடுத்து கொண்டே போகிறார். இது எப்படி தோழர் வித்துடுறீங்களா, இதுக்கு ஒரு பெரிய செலவு இருக்குமே, செலவை பத்தி யோசிச்சு நாங்க இதை பண்ணல தோழர், இந்த வேலையை இன்றைக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக, இந்த போராட்ட வரலாற்றை யாரும் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் இந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் என்று அவர் பதிவு செய்தார். தாமரை தோழர் அதை பதிவு செய்தார். அதை இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கட்டுநாயக்கா தாக்குதல் வெற்றி இந்த புத்தகத்தினுடைய முதல் சில பக்கங்கள் போராளிகளினுடைய புகைப்படங்கள் பதிவிடப்பட்டு வீர வணக்கம் செலுத்தப்பட்டிருக்கிறது. வெளியீட்டுரை மிகச் சிறியதாக அந்த வெளியீட்டுரையை வெளியிட்டவர் அந்த புத்தகத்தினுடைய முதல் அத்தியாயத்தில் இருந்து அந்த வானம் எப்படிப்பட்டதாக எங்களுக்கு காட்சியளித்தது. ஒரு அமைதியான சூழலில் வானத்தை பார்த்து கொண்டு ஒருவன் கவிதை எழுதலாம், அல்லது அந்த வானத்தை பார்த்து என்னென்னவோ நினைவுகளை அசை போடலாம், அல்லது அதை ஏதோ ஒரு சாதாரண ஒரு விஷயமாக இயற்கையில் இருக்கக்கூடிய ஒன்றாக அவன் கடந்தும் போகலாம். ஆனால் ஈழத்தமிழர் பகுதியில் இருந்த அந்த வானம் என்பது அப்படி சாதாரணமாக கடந்து போகின்ற வானமாக இல்லை. அந்த வானம் கொலையை தாங்கி வருகின்ற கருவியை போல காட்சியளித்தது. இயற்கையால் அளிக்கப்பட்ட அந்த வானத்தில் வட்டமிட்டு வந்த அந்த, அவர் சொல்லுகிறார், பல்வேறு நாடுகளினுடைய விமானங்கள் அந்த வானத்தில் வட்டமடித்துக் கொண்டிருந்ததில் இருந்துதான் அந்த நினைவே தொடங்குகிறார். வானம் எப்படி இருந்தது என்பதை பற்றி ரசிக்கின்ற மனநிலை கூட இல்லாத ஒரு சூழல் தான் அங்கு நிலவி இருக்கிறது. அப்படிப்பட்ட களத்தை முதலில் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அந்த களம் என்னவாக இருந்தது, தமிழர்களுடைய மனம் அன்றைக்கு என்னவாக இருந்தது, அந்த வானத்தை பார்த்து கொள்ளும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அங்கிருந்த சாமானியர்களுடைய உணர்வு என்னவாக இருந்தது, அந்த நேரத்தில் தளபதி சார்ல்ஸ் அவர்களுடைய மனநிலை என்னவாக இருந்தது, அவர் கேட்ட கேள்வி அதற்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு சம்பவமாக மாறுகிறது என்பதை மிக விரிவாக ஒரு திரைப்படம் போல மிக அழகாக அவர் விவரித்திருக்கிறார். அதற்கு ஊடாக ஒவ்வொரு கட்டத்திலும் ரொம்ப சாதாரணமாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து போகுது. இப்ப அந்த ஆள் சொல்ற கதைகளை எல்லாம் கேட்டோம் என்றால் எந்த விதமான எதுவும் வராது. என்ன வரும் அப்படின்னா, நம்ம இங்க எப்படி கமலா தேட்டர்ல இருந்து சாலிகிராமம் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போவோம், சாலிகிராமம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோயம்பேடுக்கு நடந்து போவோமோ, அந்த மாதிரி ஏதோ காட்டுக்குள்ள சாதாரணமா போயிட்டு வந்தோம், நான் பாட்டுக்கு அங்க போனேன் இங்க போனேன்னு சொல்லிட்டு கதைகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மையில் ஒரு இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டரை தாண்டுவதற்கு எவ்வளவு சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருந்தது. அந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்குள்ளாக ஒரு உயிரையே இழக்கக்கூடிய அளவுக்கான கொடுமைகளை எல்லாம் அனுபவிக்க வேண்டி இருந்தது என்பதை எல்லாம் மிக விரிவாக சாந்தி நேசக்கரம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். வெறுமன காட்டுநாயக்கா தாக்குதல் என்பது மட்டுமல்லாமல் அந்த காட்டுநாயக்கா தாக்குதலுக்கான தயாரிப்புகளில் தொடங்கி அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றாங்க, இடையில் ஒரு தளபதி ஒருவர் மாட்டிக்கொள்ளுகிறார் என்று சந்தேகிக்கப்படுகிறது, இலங்கை ராணுவத்திடம் பிடிபட்டு விட்டார் போல என்று பெரிய மனவேதனைக்கு ஆளாகிறார்கள். பிறகு இலங்கை ராணுவத்திலிருந்து வந்த ஒரு உளவுத்துறை அதிகாரி பிடிபடுகிறார். அந்த அதிகாரி பிடிபட்டதற்கு பிறகுதான் தெரிய வருகிறது அவர் சிக்கிக் கொள்ளவில்லை, மாறாக அவர் தீக்குழியில் இறங்கி தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார் என்கின்ற செய்தி வருகிறது. தடைபட்டு போயிருந்த வேலைகள் எல்லாம் மீண்டும் தொடங்கப்படுகிறது. அடுத்த 6 மாத காலத்திற்குள்ளாக அந்த கட்டுநாயக்கா விமானத்தளம் என்பது தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு ஒரு பெரிய ஒரு சம்பவம் அரங்கேற்றப்படுகிறது. இதை ஒரு 20 அத்தியாயங்களாக சாந்தி நேசக்கரம் அவர்கள் மிக விரிவாக பதிவு செய்திருக்கிறார். ஒவ்வொரு தோழரனுடைய பெயரையும் பதிவு செய்து அவருடைய பின்னணி என்ன, அவர் எப்படி இதற்கு வந்து சேர்ந்தார், அவர் என்ன பணியில் இந்த ப்ராஜெக்ட் அவர் என்ன பணியில் ஈடுபட்டார் என்பதிலிருந்து மிக விரிவாக மிக நேர்த்தியாக அவர் அதை எழுதியிருக்கிறார். நிச்சயம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உண்மையான விடுதலை புலிகளினுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள நினைக்கின்ற யாரும் கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு செய்திதான் இந்த புத்தகம் வெளிப்படுத்துகிறது. அதுல இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழல் ஒன்றையும் இதை படித்துக் கொண்டிருக்கும் ஓப்பனிங் படிக்கும் பொழுதே இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கு ஒரு சூழல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. அதுல வானத்திலிருந்து எந்நேரமும் குண்டுகள் விழுந்து கொண்டே இருந்தன அப்படின்ற அந்த தகவலை பார்க்கும் பொழுது இன்றைக்கு நீதிமன்றங்கள் தமிழர்களின் மீது குண்டுகளை அள்ளி வீசி கொண்டிருக்கின்ற மன்றங்களாக மாறி இருக்கின்றன. அது எப்படிப்பட்ட குண்டுகளாக மாறி இருக்கின்றன என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு செய்தியை மட்டும் இடையில் ஒரு செய்தியாக நிச்சயம் இங்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் தமிழ்நாடு முழுவதும் அது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. உங்களுக்கும் அந்த செய்தியை தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள், தோழர் வாஞ்சிநாதன் அவர்களின் மீது GR Saminathan அவர்கள் நீதிமன்ற அவதூறு வழக்கு ஒன்றை துவக்கி வைத்திருக்கிறார். அந்த நீதிமன்ற அவதூறு வழக்கு துவங்கப்படுவதற்கு முன்னால் என்ன நடந்தது என்றால், ஒரு வழக்கு எண்ணை குறிப்பிட்டு தோழர் வாஞ்சிநாதன் அவர்களை என்னிடம் ஆஜராவதற்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். அழைத்தவுடன் வாஞ்சிநாதன் அங்கு செல்லுகிறார். சென்றவரிடம், இந்த வழக்குல நீங்க என்னை பத்தி அவதூறா பேசியிருக்கீங்க, உள்நோக்கம் கற்பிச்சிருக்கீங்க என்று சொல்லுகிறார். நான் அந்த வழக்குல இப்ப பெட்டிஷனருக்காக ரெஸ்பாண்டன்ட்டுக்காக நான் ஆஜர் ஆகவே இல்லை, மாறாக வேறு ஒரு மூத்த வழக்கறிஞர் ஆஜராகிறார் என்கின்ற காரணத்தால் நான் வக்காலத்து ஃபைல் பண்ணி டிரான்ஸ்பர் கொடுத்துட்டேன் அப்படின்றத அவர் பதிவு செய்கிறார். இதுதான் அவரை கூப்பிட்டதுக்கும் கேட்டதுக்கும் இவர் சொன்ன பதிலுக்கும் இருக்கக்கூடியது. இதுவரை ஓகே. அடுத்து என்ன நடந்தது என்றால், சரி இப்ப உடனே சொல்லுங்க, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்து சாதிய உள்நோக்கத்தோட தான் இதை நான் செய்யறேனா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்திலேயே ஓபன் கோர்ட்ல ஒரு ஏறி ஏறுறார். வாஞ்சிநாதன் அவர்கள் மிக நிதானமாக, அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் என்ன கான்டெக்ட்ல என்ன பேசுனேன்னு சொன்னீங்கன்னா அதை ஏன் பேசுனேன்னு நான் சொல்லலாம். மாறா நீங்களா என்னை வேற ஒரு வழக்குக்கு ஆஜராக சொல்லி கூப்பிட்டுட்டு இப்ப வேற ஒன்ன கேக்குறீங்களே அப்படின்னு கேட்டபோது அப்ப நீங்க கோழை அப்படின்னு சொல்லி சாமிநாதன் அவர்கள் உடனடியா ஆர்டர் டிக்டேட் பண்ண ஆரம்பிக்கிறார். என்ன ஆர்டர் அப்படின்னா, அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்வதற்கான ஆர்டரை டிக்டேட் பண்றார். அது எப்படி அவ்வளவு வேகமா ஆர்டர் எழுதுறாங்கன்னு தெரியல. பல்வேறு வழக்குகள்ல ஆர்டர் கேட்டு பல மாதங்களாக காத்திருக்கிறார்கள். தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகும் கூட அதை ஆன்லைன்ல அப்லோட் பண்றதுக்கு அவ்வளவு டிலே ஆகுது. ஆனா வாஞ்சிநாதனுக்கு அவ்வளவு வேகமாக ஆர்டர் வந்திருக்கிறது. ஆனா இது நீதிமன்ற மாண்புக்கு விரோதமாக ஒரு தன்னுடைய அழைப்பை ஏற்று வந்த ஒரு வழக்கறிஞருக்கு உரிய வாய்ப்புகளை வழங்க மறுத்து நீதிமன்ற மாண்பை கெடுத்தது சாமிநாதன் அவர்கள் தான். இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னா, மதுரை உயர் நீதிமன்றத்துல மிக கொடுமையான வழக்குகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தின் மாண்பு சிதைக்கப்படுகிறது என்பது தொடர்பாக வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு பெட்டிஷன் எழுதுகிறார். அதை சீலிடப்பட்ட ரிஜிஸ்டர்டு போஸ்ட்ல உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த கவர் யாரால் உடைக்கப்பட்டது என்று தெரியவில்லை. ஆனால் அது சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு கோப்பு எப்படி சமூக வலைதளங்களில் வெளியானது, இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அது குறித்து இன்றைக்கு சைபர் கிரைமில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் தன்னுடைய புகாரை பதிவு செய்திருக்கிறார். அப்போ அதை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா, இங்க நீதிமன்றத்தில் வாஞ்சிநாதன் மீது அவதூறு வழக்கு தொடுக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டு உடனடியாக அவரிடம் விளக்கம் கேட்டு இப்போது நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவதூறு வழக்கோ என்ன வழக்கோ, வழக்குகளை சந்திப்பதில் இல்லை சிக்கல். ஆனால் சாமிநாதன் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற கேள்வியை நாம் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. 4 நாட்களுக்கு முன்னால் தினமலரில் ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவில் சாமிநாதன் ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். என்னவென்றால், அவருக்கு அறிமுகமான ஒரு உபன்யாசகர், அந்த உபன்யாசகரிடம் சாமிநாதன் பார்த்து பேசும் பொழுது பக்கத்தில் இருப்பவர், எவ்வளவு நல்ல மனுஷன், இவருக்கு போய் 18 மாச சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க என்று வருத்தத்தை பதிவு செய்கிறாராம். 18 மாச சிறை தண்டனையா என்று அதிர்ந்து போனார் சாமிநாதன். நான் சொல்லல, சாமிநாதனே சொல்றார், அதிர்ந்து போனேன். ஏன் அதிர்ந்து போனார் என்றால், சனாதன தர்மத்தை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு மனிதர் எப்படி தவறு செய்திருக்க முடியும் என்று நான் அதிர்ந்து போனேன். அவருக்கு 18 மாதம் தண்டனையா என்று நான் அதிர்ச்சிக்கு உள்ளானேன். அப்படியா, என்ன ஆச்சுன்னு கேட்ட போது அப்பதான் எக்ஸ்பிளைன் பண்றாரு வழக்க. அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த பெண் வாகனத்தை ஓட்டுகிறார். ஓட்டியவர் யாரோ ஒருவர் மீது வாகனத்தை இடித்தவர் இறந்து விடுகிறார், ஸ்பாட் டெட்.
அந்த அம்மா அமெரிக்காவுக்கு போகணும். அதனால இந்த உபன்யாசகர் தன்னையே அந்த வழக்கில் இணைத்துக் கொண்டு தானே வண்டி ஓட்டியதாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து அந்த தண்டனையை அவர் மீது பெற்றுக்கொண்டாராம். அப்படி தண்டனையை அவர் பெற்றுக்கொண்டார் என்ற போதிலும் கூட சாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்றால், ஐயோ நீங்க பெரிய தியாகியாச்சே, இது பெரிய வீரம் செறிந்த சம்பவமாச்சே, இதை எப்படி உங்க மேல நடக்க நான் அனுமதிக்கலாம், இதை முன்னாடியே நீங்க என்கிட்ட சொல்லி இருக்க கூடாதா என்று அப்பீல் பண்றாங்களாம். யார் தயவில்? GR Saminathan தயவில். அந்த வழக்கை விசாரிக்க வந்த நீதிபதி, அப்பீலேட் நீதிபதி சாமிநாதன் அவர்களுடைய கிளாஸ்மேட். இதுக்கு பேரு பெஞ்ச் பிஷிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதம் உண்டு நீதிமன்றத்துல. எந்த அமர்வு வேண்டும் என்று தேர்வு செய்து வழக்கை பதிவு செய்வது என்று. அப்படிக்கான முகாந்திரம் இதில் இருக்கிறது. சரி, அந்த நண்பர் வந்து வழக்கை விசாரிக்கிறார். விசாரித்த உடனே என்ன சொல்றார் அப்படின்னா, 18 மாதம் தண்டனை கொடுக்கப்பட்டது இல்லையா, அதுல சாமிநாதனுக்கு அதுவும் அதிர்ச்சி. ஏன் அதிர்ச்சி என்றால், வழக்கமா 8 மாதம் தான் இதுல வந்து தண்டனை கொடுப்பாங்க, ஆனா 18 மாசம் கொடுத்திருக்கிறா. ஏன்னு தெரியுமா? ஏன்னா அந்த உபன்யாசகா தலையில் குடுமியும் கீழே பஞ்சகஜமும் கட்டி இருந்தாராம். அதனால நீதிபதி 8 மாத தண்டனைக்கு பதிலாக 18 மாத தண்டனை கொடுத்திருக்கிறாராம். இது நீதிபதியின் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பது ஆகாதா? இது நீதிமன்ற அவமதிப்பு ஆகாதா? நீதிமன்றத்தின் மாண்பை சிதைப்பது ஆகாதா? சாமிநாதனுடைய அப்பீல சாமிநாதனுடைய நண்பரை விசாரிக்கிறது பெஞ்ச் பீசிங் ஆகாதா? இதுவெல்லாம் ஆகாது என்றால் வாஞ்சிநாதன் தோழர் பேசியது எந்த காலத்திலும் நீதிமன்ற அவமதிப்பு ஆகாது. பெரியாரினுடைய வழியில் ஏற்கனவே பெரியார் சொன்னதை திரும்ப முன்மொழிந்ததுதான். நீதிமன்றங்களில் பெரியார் பேசிய பேச்சுக்கு இன்றும் வேலை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் கோபப்பட்டுத்தான் தந்தை பெரியார் என்ன சொன்னார்? நீங்கள் வாழுகின்ற நாடு நாடே அல்ல, அது கடும்புலிகள் வாழுகின்ற காடு, நான் புலிவேட்டைக்காரனாக இங்கு வந்திருக்கிறேன் என்று பெரியார் பிரகடனம் செய்தார். இன்றைக்கு அப்படி யாரும் பேச முடியாது என்கின்ற காரணத்தால் இந்த அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வி நமக்கு எழுதுகிறது. ஆனால் அதை தாண்டி திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் தோழர் கொளத்தூர் மணி அவர்களாக இருக்கட்டும், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியராகட்டும், யாராக இருக்கட்டும், அத்தனை பேரும் இன்றைக்கு ஆதரவு தெரிவித்து வாஞ்சிநாதன் அவர்களுக்கு பின்னால் நின்று இருக்கிறார்கள். நீங்க அவரை தொற்றுக்க கூடாது சிங்காரம்னு சாமிநாதனே நேரம் ஃபீல் பண்ணியிருப்பார். இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், தமிழர்களின் மீது இடி குண்டுகளை இறக்கக்கூடிய வேலையை நீதிமன்றங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த காட்டுநாயக்காவிலிருந்து பெறக்கூடிய ஊக்கமும் உந்துதலும் என்னவாக இருக்க முடியும் என்றால், இந்த தடைகளை எல்லாம் நாம் பொருட்படுத்தாமல் நம்முடைய லட்சிய பயணத்தில் எந்த காலத்திலும் தொய்வில்லாமல் நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற உந்துதலை இந்த காட்டு நாயக்கா தாக்குதல் வெற்றியின் மூலமாக நாம் பெற வேண்டும் என்று நினைக்கிறேன். அதே வழிமுறையில் நம்மால் முடியாவிட்டாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய ஜனநாயக விழுமியங்களுக்கு உட்பட்ட வழிமுறைகளில் நாம் எந்த தயக்கமும் இல்லாமல், எந்த தொய்வும் இல்லாமல், எந்த லட்சிய மாறுபாடும் இல்லாமல் ஒன்றுபட்டு இந்த பாசிசத்தை விரட்டி அடிக்க வேண்டும். அது நீதிமன்ற பாசிசமாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற பாசிசமாக இருந்தாலும் சரி, எடப்பாடி போன்றவர்கள் விரும்புகின்ற சட்டமன்ற பாசிசமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதற்கு எதிராக ஒன்று திரள வேண்டிய ஊக்கத்தை தமிழர்கள் பெற வேண்டும். அந்த ஊக்கத்தை இந்த கட்டுநாயக்காவிலிருந்து அல்லது விடுதலை புலிகளுடைய அங்கே போராட்டத்திலிருந்து நாம் இங்கே பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லாவிட்டால் தேவையற்ற சூழல்கள் இங்கு உருவாவதற்கான வாய்ப்புகளை அவர்களே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியது இருக்கிறது. புத்தகத்திற்கு மீண்டும் வருகிறேன். இடையில் இந்த செய்தியை இடைச்செருகலாக நீங்கள் நினைத்துக் கொண்டாலும் சரி, அல்லது பொருத்தப்பாடோடு எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த செய்தியை பதிய வைக்க வேண்டும், அதற்கான மேடையாக இந்த மேடையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் தான் இதை பேசினேன். வேறு எந்த இதுவும் கிடையாது. இதை பேசுவதில் எந்த தவறும் இல்லை என்றும் நான் கருதுகிறேன். இந்த புத்தகத்தினுடைய முழுமையான 140 பக்கங்கள் என்று நினைக்கிறேன். இந்த 140 பக்கங்களில் ஒரே நாளில் படித்து முடித்து விடலாம். அவ்வளவு விரைவா, அவ்வளவு அந்த நடை வந்து அவ்வளவு அழகாக அவர் எழுதியிருக்கிறார். அவ்வளவு விரைவாக வாசிக்கக்கூடிய, எந்த இடத்திலும் தடையை ஏற்படுத்துகின்ற மாதிரியாக இல்லாமல், அது இலங்கை தமிழிலேயே எழுதப்பட்டிருந்தாலும் கூட அவர்களே நேரில் பேசிக் கொள்வதை பக்கத்திலிருந்து அந்த ஜாகிரபி, இலங்கையிலிருந்து ஒரு இடம் அல்லது வந்து ஒரு பகுதியிலிருந்து இப்ப மன்னார் என்கின்ற ஒரு ஊருக்குள் நுழைகிறார்கள் என்றால் அந்த மன்னார் தீவில் இருக்கக்கூடிய அந்த மன்னார் ஊருக்குள் அவர்கள் எப்படி உள்ளே செல்லுகிறார்கள் என்பதை நேரில் இருந்து அவ்வளவு அணுக்கமாக பார்த்தவர் தான் விநாயகம் அவர்கள். அவருடைய வழிகாட்டுதல் தான் எழுதப்பட்டிருக்கிறது என்றாலும் கூட அதை எழுத்தாக நம் முன்னால் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. ஆக இந்த நூல் என்பது வெறுமன இந்த வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக கட்டுரை தொகுப்புகளாக எழுதப்பட்ட நூலாக அல்லாமல் ஒரு லட்சிய வரலாற்றை பறைசாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய திரைக்கதையாகவே இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இது அப்படியே ஒரு திரைப்படமாக எடுக்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய ஒவ்வொரு அத்தியாயத்தையும், ஒவ்வொரு அங்கத்தையும், ஒவ்வொரு அசைவையும் அவர் விவரித்து பேசியிருக்கிறார். இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருந்த கரும்புலிகள் எப்படி தேர்வு செய்யப்பட்டார்கள், அந்த கரும்புலிகள் எப்படி ஊக்கத்தை கைவிடாமல் இருந்தார்கள், அந்த கரும்புலிகள் ஒவ்வொருவரினுடைய மன உறுதியும் எந்த அளவுக்கு இருந்தது என்பதை வாசிக்கும் பொழுதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கு முன்னால் கட்டுநாயக்கா தாக்குதலை பற்றி மேலோட்டமான செய்தியாக கேள்விப்பட்டிருக்கிறேனே தவிர நான் அதை ஆழமாக சென்று வாசிக்கவில்லை. ஆனால் அதையெல்லாம் ஆன்லைன்ல எங்கெங்கேயோ தேடி படித்திருந்தால் கூட நம்மால் பெற முடியாத ஒரு உணர்வு எழுச்சியை இந்த புத்தகம் கடத்தி விடுகிறது. புத்தகத்தை படித்து முடிக்கும் பொழுது யாராலும் கண்ணீர் துளிகளை துடைத்துக் கொள்ளாமல் இந்த புத்தகத்தை படித்து முடிக்க முடியாது. வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு வந்த நினைவு 2013ஆம் ஆண்டு, 2011ஆம் ஆண்டு இதற்கிடைப்பட்ட காலத்தில் எவ்வளவு உணர்வு ஓட்டத்திற்கு ஆளாகி இருந்தேன் என்று கொஞ்சம் யோசித்து பார்த்தால், என்னை போல அதே காலகட்டத்தில் பாலச்சந்திரனுடைய அந்த ஒற்றை புகைப்படம் மனதை உலுக்கியது போல. ஏனென்றால் தலைவருடைய மரணத்தின் போது ஒரு 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன், 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். அதனால பெரிய அளவுக்கு அது வந்து மனதிற்குள் அது நிக்கல. ஆனா பாலச்சந்திரனின் புகைப்படத்தை பார்த்ததற்கு பிறகு தலைவரனுடைய பிரேதம் மனதிற்குள் வந்து நின்றது. என்ன நடக்கிறது என்பதை மனசாட்சியை உலுக்கி போட்டது. அப்படி உலுக்கி போடப்பட்ட மனசாட்சியை கொண்ட எத்தனை இளைஞர்களை ஒரு கூட்டத்தை சேர்ந்தவன் இன்றைக்கு தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கிறான். தியாக வரலாற்றை மறக்கடிக்க வைத்து தன்னை பற்றிய வரலாறாக தமிழீழ வரலாற்றை இன்றைக்கு மாற்றி எழுதி கொண்டிருக்கிறான். இதை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. அப்படி முடியாது என்பதை எப்படி எதிர்ப்பு தெரிவிக்க போகிறோம் என்றால், இந்த புத்தகங்களை தொடர்ந்து வாசிப்பதன் மூலமாகவும் இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாகவும் தான் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.